கருகும் சம்பா பயிரை காப்பாற்ற பிப்ரவரி இறுதி வரை தண்ணீர் தேவையை கருத்தில் கொண்டு நிலுவையில் உள்ள காவிரி நீரை பெறுவதற்கு விடிய அரசு போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விவசாய சங்க தலைவர் PR Pandian வலியுறுத்தியுள்ளார். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் இதனை தெரிவித்தார்.
தெற்கு ராஜன் வாய்க்கால் வழியாக வீராண ஏரி நிரம்பி கடலிலே தண்ணீரை கலக்க செய்கிறார்கள். ஆனால் இதுவரையிலும் சீர்காழி பகுதிக்கு தண்ணீரை விடுவிக்கவில்லை. உடனடியாக கொள்ளிடம் கீழணையிலிருந்து தெற்கு ராஜன் வாய்க்கால் பாசனத்திற்கு தண்ணீரை விடுவிக்க வேண்டும் என நான் வலியுறுத்துகிறேன். சம்பா பயிர்களை காப்பாற்றுவதற்கு கர்நாடக அரசு நமக்கு தண்ணீர் தர வேண்டிய தண்ணீரின் நிலுவை தண்ணீரை உடனடியாக பெறுவதற்கு போர்க்கால அடிப்படையில் தமிழ்நாடு முதலமைச்சர் நடவடிக்கை எடுக்க வேண்டும்.